ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஊருக்கு கிளம்பி போக போகிறோம். எந்த ஊருக்கு? சென்னைக்கு போக போகிறோம். சுந்தர் எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? பைக்கா? ட்ரெயினில் போக போகிறோம். ட்ரெயினுக்கு போக போகிறோம். தருணு எங்கே போகிறோம்?
சென்னைக்கு.
நாங்கள் லீவுக்கு ஊருக்கு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே வீடியோ எடுத்து காட்டுறோம். பாய் சொல்லுங்க சுந்தர். பாய். ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு வீடியோ எடுக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு.
உட்காரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். பாருங்க, பின்னாடி கடையெல்லாம் இருக்கு. அங்கே வந்து வெறும் பொம்மையாக இருக்கு பாருங்க.
அதுவும் மேல இருக்கு பாருங்க, அவங்களோட போட்டோ, அவங்களோட பொம்மை.
டேய்
நம்ம தலையை கொஞ்சம் இந்த அவங்களோட பொம்மை.
பாருங்க, நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் பாருங்க. எங்கள் வீட்டுக்காரர் அங்கே நிற்கிறாரு டிக்கெட் எடுக்கிறதுக்கு. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை பார்த்துக்கோங்க. கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
கும்பகோணம் மீன் மார்க்கெட்டில் இருக்கீங்களா நீங்கள்? கும்பகோணம் மீன் மார்க்கெட்டில் இருக்கீங்களா? ஆ ஆ ஆ ஆ. ம், உங்கள் வீடு? ஆ சரி சரி. நான் மீன் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன். கும்பகோணம் மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்க வருவோம்.
இந்த செல்லுல காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிதம்பரம் சீர்காழி பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள்.
ம், அங்கே பாரு, அங்கே பாரு, ட்ரெயினை பாரு, பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, பாரு, உங்கள் வீடு நிற்கிது பாருங்க, பாரு. ஆமாம், உங்கள் வீடு எங்கே இருக்கு தெரியுதா இல்லையா? ஆ, எங்கே இருக்கு உங்கள் வீடு? ஆ, வீடை காணோமா? ஆ, இங்கே பாரு, அந்த இருக்கு பாரு.
தெரியுது.
தருணு, மாயவரத்தில் யார் இருப்பா?
மாயா தெரியா? இதோ பானுமா இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெரிய ஆறு ஓடுன இடம். இப்போ வந்து தண்ணி இல்லாமல் வெறும் மணலாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சவுக்கு மரம் காடு இருக்குது. அந்த மரம்லாம் என்ன மரம்னே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், இது என்ன மரம் ஊசி ஊசியாக இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க சவுக்க மரம்னு. நீங்களும் அந்த மரத்தை பாருங்கள்.
இங்கே பாரு, இங்கே பாரு, காட்டுக்குள்ளே பாரு, இங்கே பாருடா. ஒரு வழியாக செங்கல்பட்டு பார்க்க வந்தாங்க, உசுரே வந்தது. ஐயா அப்பாடி, மெட்ராஸ் எல்லாம் வந்துருச்சே அப்படின்னு.
அதில் தெரியுது பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக தாம்பரம் வந்து இறங்கிட்டோம். மண்டையை பார்த்தாலே தெரியும் என்ன நிலைமையில வந்திருக்கோன்னு. தருண் அங்கே உட்காந்துருக்கான், இங்கே உட்காந்துருக்கேன். உட்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தருண் தான் இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எக்மோர் போயிட்டு இருக்கேன். Bye friends. இந்த அக்கா என்ன செய்கிறாங்க ஃபோனை வச்சு? தம்பி, நம்ம எங்க போறோம்? எங்க போய்கிட்டு இருக்கோம்? எங்க போய்கிட்டு இருக்கோம்? நொந்து நூடுல்ஸ் ஆகி வேர்த்து விறுவிறுத்து போய் இறங்கி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் எக்மோர் பஸ் ஸ்டாண்டுக்கு இறங்க போகிறோம். நான் வேலை பார்த்த ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. நான் உங்களை காட்டுறேன். ஆனால் அதை ரோடு கிராஸ் பண்ணி போகணும், கிராஸ் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன்.